Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு விலகி போன நபர், நீங்கள் நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு. ஆனால் அந்த நபர் வந்து சுத்தமாக உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. உங்கள் மேலே வெறுப்பு, கோபம் அதை தான் திரும்ப திரும்ப காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இனிமே உன் மேலே எனக்கு எந்த விதமான ஃபீலிங்ஸும் வராதுன்னு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி கூட பேசியிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் சரி, அந்த நபருக்கு திரும்ப அதே அஃபெக்ஷன் காதலை ஏற்படுத்தி உங்ககிட்ட வந்து சரணடைய வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான spell தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப கவனமாக இதை பயன்படுத்தணும், நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து எங்கள் சைட்லேருந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த spell வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க, தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கவனமாக நீங்கள் இதை செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் இதை அமாவாசை நாளில் நீங்கள் செய்யணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை பௌர்ணமி நாள் அன்னைக்கு நீங்கள் இதை செய்யணும். இந்த spell வந்து இந்த ரெண்டு நாளில் தான் ஏதாச்சும் ஒரு நாளில் நீங்கள் தொடங்கணும். இந்த spell பண்ணுறப்போ எந்த டைமில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த spell வந்து நீங்கள் செய்யணும். இந்த spell பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு ரெட் கலர் கேண்டில் வந்து தேவைப்படும். ரெட் கலர் கேண்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் பிங்க் கலர் கேண்டில் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் spell பண்ணுறப்ப தனியாக தான் நீங்கள் செய்யணும். தனியாக இருக்கக்கூடிய ஒரு ரூமை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேண்டிலை ஏற்றி வச்சுருங்க. கேண்டில் லைட்டில் தான் நீங்கள் இதை செய்யணும். ரூமில் வேறு எந்த லைட்டுமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்காக நீங்கள் இதை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ஃபோட்டோ மொபைலில் இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா உங்கள் கையில் ஹார்ட் காப்பியாக இருக்குது அப்படின்னா அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் வைக்கணும். அதாவது கேண்டில் இருக்குது, அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபோட்டோவை வைக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் உட்காந்துட்ருப்பீங்க. அதாவது கேண்டிலுக்கும் உங்களுக்கும் ரெண்டு பேருக்கு இடையில வந்து அந்த ஃபோட்டோ இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அந்த கேண்டிலுடைய லைட்டில் தான் இருக்கணும். அதனுடைய நெருப்பை வந்து கொஞ்ச நேரம் கண்ணை சிமிட்டாமல் நீங்கள் பாருங்கள். ஃபுல் ஃபோக்கஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு மேலே தான் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்களை மூடிட்டு அந்த மனக்கண்ணால் அந்த நெருப்பை நீங்கள் பாருங்கள். அதாவது புருவ மத்தியில் அந்த நெருப்பை கொண்டு வந்துட்டு அதை நீங்கள் பார்க்கணும். அடுத்து கண்களை திறந்துட்டு அந்த ஃபோட்டோவில் உங்கள் நபருடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவங்களுடைய புருவ மத்தியவே நீங்கள் உத்து பார்க்கணும். திரும்ப கண்ணை மூடிட்டு அந்த நபருடைய புருவ மத்தியை நீங்கள் உங்களுடைய நெத்தி பொட்டில் இருந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணணும். அதாவது கண்களை மூடிட்டு உங்கள் இரண்டு புருவங்களுக்கு இடையே அந்த நடுப்பகுதியை, அதாவது நெத்தி பொட்டு, இந்த இடத்த வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ அந்த நபருடைய உருவம் தெரியும். அதில் இருந்து அவங்களுடைய நெத்தி பொட்டு, அதாவது அவங்களுடைய புருவ மத்தியை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அஞ்சு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளைன் பேப்பர். ரெட் கலர் பென்னுனால அந்த பர்சனுடைய பேர் எழுதணும், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் கொஞ்சமாக வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணணும். ஃபைவ் டைம்ஸ் அந்த சுகர் நீங்கள் எடுக்கணும். வீட்டில் யூஸ் பண்ணுற சுகர் நீங்கள் எடுக்கவே கூடாது. நீங்கள் இதுக்காகவே தனியாக செப்பரேட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. பிஞ்ச் அளவுக்கு தான் நீங்கள் அந்த சுகர் எடுக்கணும். ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் எடுத்து எடுத்து அந்த ஸ்பூனில் போடணும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பேர் எழுதி வச்சுருக்கக்கூடிய அந்த பேப்பரை எடுத்து இந்த சுகர் மேலே வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூன் மேலே வச்சுட்டு, அதாவது ஸ்பூனில் வந்து நீங்கள் சுகர் போட்டிருப்பீங்க, அதுக்கு மேலே இந்த பேப்பரை வைக்கணும். வச்சுட்டு அந்த ஸ்பூனை கேண்டிலில் காமிச்சிட்டு நீங்கள் சூடு பண்ணணும். சூடு பண்ணுறப்ப என்னாகும் அப்படின்னா, அதுலேருந்து ஒரு ஃபாகி மாதிரி வெளியே வரும். அதாவது புகை வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஹீட் பண்ண பண்ண அந்த சுகர் வந்து என்ன ஆகும்னா உருகும். உருகி மெல்ட் ஆகும். நல்லா மெல்ட் ஆகுறப்ப இந்த பேப்பரையும் அது கூட சேர்ந்து வந்து மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகுறப்பவே அதுலேருந்து புகை மாதிரி வர ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த இடத்துல இந்த வார்த்தைகளை சொல்லணும். அதாவது இந்த ஸ்வீட் வந்து உருகுவது போல் நீ என் மீது அதிக அளவு அன்போடும் காதலோடும் உருகி கொண்டே இருக்கின்றாய். இப்போதே இந்த நொடியை என்னிடம் வந்து சரணடைய வேண்டும். இது நான் உன் ஆழ்மனதிற்கு போடும் கட்டளை. இந்த பஞ்சபூதங்களின் உதவியோடு இதை பிரபஞ்சம் எனக்காக செய்ததற்கு நன்றி. இந்த காதலை திரும்ப என்னிடம் ஒப்படைத்ததற்கு மிக்க நன்றி. இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகி வரக்கூடிய அந்த புகையில தான் உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இருக்கணும். அந்த ஃபோக்கஸை கொடுத்து இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் ஒரு எனர்ஜி. அது என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபர்கிட்ட சென்றடையும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க திரும்ப உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க. இதை எத்தனை நாள் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இதை ஃபைவ் டேஸ் பண்ணணும். இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஃபாகி வந்து முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ஸ்பூனை நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு நாளுமே ஃபஸ்ட் டே எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.